அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு அவசர தேவைக்கு உடனே பதில் கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்கு. அதுல முக்கால்வாசி தேவை அவசர தேவைகளா தான் இருக்குது. எனக்கு இப்பவே எனக்கு இது நடக்கணும், இது நடந்தாதான் நான் நிம்மதியா இருக்க முடியும், இது நடந்தாதான் எனக்கு பணம் கிடைக்கும், இது நடந்தாதான் என்னுடைய உறவுகளை நான் நல்லபடியா கவனிச்சுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவசர தேவை, வாழ்க்கையே முடிய போகின்ற அளவிற்கு ஒரு அவசரமான தேவையில தான் நம்ம எல்லோருமே இருக்கோம். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா அப்படிதான் நெருக்கடியா தான் வச்சிருக்கிறான். நம்முடைய ஆயுட்காலமும் குறைஞ்சு போயிடுச்சு, அதளவுக்கு நமக்கு நெருக்கடிகளும் அதிகமா தான் இருக்கும். ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல 1000 ஆண்டுகள்லாம் அவங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாளும் அவங்களுக்கு மிக நீளமான ஒரு நாட்களாக இருந்தது. இன்றைக்கு நமக்கு அப்படிப்பட்ட ஆயுட்காலமும் கிடைக்கிறது இல்ல, அப்படிப்பட்ட நீண்ட ஒரு நேரத்தை உடைய ஒரு நாளும் நமக்கு கிடைக்கிறது இல்லை. அப்போ நமக்கு நெருக்கடிகள் அதிகமா தான் இருக்கும். இந்த நெருக்கடியான நேரத்திலையும் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் இருக்கு பாருங்க, அது அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடியது. ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்டது குறைந்த ஆயுள், நமக்கு கொடுக்கப்பட்டது குறைந்த நேரம். இதுல நிறைய சோதனைகளை கொடுத்து அல்லாஹ் தம் பக்கம் இழுக்கிறான். அப்போ நம்ம அல்லாஹ்வின் பக்கம் நம்ம நெருங்கணும் அப்படின்னு சொன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமூகத்தாருக்கு கொடுக்கப்பட்டதை விட சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு தர்றான், நம்முடைய அமல்களுக்கு தர்றான். ஏன்னா முதல் முதல்ல சொர்க்கத்துக்கு போக போற கூட்டம் யாரு அப்படின்னா நம்முடைய ரசூலுல்லாவினுடைய உம்மத்தான நம்ம தான். அப்போ நமக்கு நெருக்கடிகள் இருக்கதான் செய்யும். அதை எல்லாத்தையுமே நம்ம எப்படி சமாளிக்கிறோம், அல்லாஹ்வை சார்ந்து எப்படி அதை சமாளிக்கிறோம் அப்படிங்கறதுலதான் இருக்கு. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது அவசர தேவைக்கு செய்யக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு அமல். நம்ம எல்லோருக்குமே தெரியும், சஜ்தாவினுடைய நிலை என்பது அல்லாஹ்வுக்கு பிரியமான நிலை. தொழுகையில இருக்கக்கூடிய எல்லா நிலைகள்லையும் அல்லாஹ் விரும்புறது, நம்ம அடிபணியறதான் அல்லாஹ் தாலா விரும்புறான். அப்படி அடிபணியும் போது நம்ம கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் கபூல் ஆக்கி தர்றான். ரசூல்லா அவ்வளவு நீளமான சஜ்தாவை செய்வாங்களாம். ரசூல்லா எப்ப எந்திரிப்பாங்க அப்படின்னு மக்கள் எல்லாம் பின்னாடி காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். அந்த அளவிற்கு ரசூல்லாவினுடைய சஜிதா நீளமானதாக இருந்திருக்கு. அவங்க அதுல அதிகமான துவாக்களை செஞ்சிருக்காங்க. நாமும் இந்த சஜிதாவை பயன்படுத்தி நம்முடைய தேவைகளை கேட்டோம், நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டோம், நமக்கு செல்வத்தை கேட்டோம், ஆயுட்காலத்தை கேட்டோம், ஆரோக்கியத்தை கேட்டோம், அன்பை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அல்லாஹ் தஆலா நமக்கும் தருவான். ஏன்னா துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய மிகச்சிறப்பான நேரங்கள்ல இந்த சஜிதாவினுடைய நிலை மிக மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு. இன்னைக்கு அதை சார்ந்த ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ மக்ரூஹ் அல்லாத நேரத்தை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த அமலை எந்த நேரத்துல வேணும்னாலும் நீங்க செய்யலாம். மக்ரூஹ் அப்படின்னா சூரியன் உதிக்கும் நேரம், சூரியன் உச்சிக்கு வரக்கூடிய நேரம், சூரியன் மறையும் போது, இந்த 3 நேரத்தையும் விட்டுட்டு மத்த நேரங்கள்ல நீங்க எந்த நேரத்துல வேணும்னாலும் சரி இந்த அமலை நீங்க செய்யலாம். ஏன்னா அவசர தேவை அப்படிங்கும் போது அது எந்த நேரத்துல வேணும்னாலும் வரலாம். திடீர்னு ஒரு பிரச்சனை, திடீர்னு ஒரு கவலை அப்படிங்கும் போது நமக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாது. அந்த மாதிரி நேரங்கள்ல உடனே 2 ரக்காத்து சலாத்துல் ஹாஜத் தொழுங்க. உங்களுடைய அந்த கோரிக்கைய நீங்க நியத்து வச்சுக்கோங்க. என்னுடைய இந்த சிரமம் நீங்கணும், எனக்கு இந்த தேவையான பணம் கிடைக்கணும், எனக்கு இந்த மன நிம்மதி கிடைக்கணும், எனக்கு வர வேண்டிய இந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய தேவைகளை குறித்து அல்லது உங்களுக்கு எது நடக்கணுமோ, இன்றைக்கு இந்த வேலை இன்னைக்கு நடக்கணும், இன்னைக்கு இந்த வேலை கிடைக்கணும், இன்னைக்கு எங்களுக்கு சம்பளம் கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு அவசர தேவைகள் அப்படின்னாலும் நீங்க அதை நியத்து வச்சுக்கிட்டு நீங்க சலாத்துல் ஹாஜத் 2 ரக்கா தொழுகணும். அதுல நீங்க எந்த சூறாக்கள் வேணும்னாலும் நீங்க ஓதிக்கலாம். சஜிதாவை நீங்க மிக முக்கியமா கவனிக்கணும். சஜிதாவுல 4 சஜிதா இருக்கு இல்லையா? 2 ரக்காத்துல 4 சஜிதா இருக்கு. ஒவ்வொரு சஜிதாவிலையும் நான் சொல்லக்கூடிய இந்த 3 வார்த்தையை நீங்க 30 தடவை ஓதி இருக்கணும். அதாவது மொத்தமா 4 சஜிதாவிலையுமே நீங்க 120 முறை நீங்க இந்த வார்த்தைகளை நீங்க ஓதி முடிச்சிருக்கணும். அதாவது ஒரு ரக்காத்துல 60 முறை, இன்னொரு ரக்காத்துல 2 சஜிதாவுல 60 முறை, இந்த மாதிரி. அது என்ன வார்த்தைகள் அப்படின்னா, அல்லாஹும் மகுஃபிர்லி, அல்லாஹும் மர்ஹம்னி, அல்லாஹும் மர்சுகுனி. முதல்ல சஜிதாவுல நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை கண்டிப்பா மன்னிப்பு கேட்கறது தான். இதுதான் முதல்ல நம்முடைய பிரச்சனைகளை தூரப்படுத்துறது, துவாவை அங்கீகரித்து கொடுக்கறது, அல்லாஹினுடைய நெருக்கத்தை சம்பாதிக்கிறது. எனவே இந்த வார்த்தையை சொல்லிடுறோம். அடுத்தது அல்லாஹும் மர்ஹம்னி, நமக்கு தேவையானதை கேட்கிறோம். என் மேல இரக்கம் காட்டு. முதல்ல மன்னிச்சிரு, அடுத்தது என் மேல இரக்கம் காட்டு, கிருபை செய், அருளை கொடு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இது ஒரு வார்த்தை போதும் நம்முடைய ஒட்டுமொத்த துவாவையும் அங்கீகரிக்கிறதுக்கு. எனவே இதையும் நீங்க ஒதிக்கோங்க. இதுல அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம் இருக்கு, அதனால இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்கு. அடுத்தது அல்லாஹ் மருசுகுனி, அல்லாஹ்வே எனக்கு ரிசுக்கு கொடு அப்படின்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா? அந்த ரிசுக்குல நம்ம தேடுற எல்லா விஷயங்களுமே வந்துரும். பணம் தான் ரிசுக்கு அப்படிங்கிறது இல்ல, நமக்கு அல்லாஹ் கொடுத்த எல்லா நியமத்துக்களுமே நமக்கு ஒரு ரிசுக்கு தான். அத நமக்கு வந்து நிறைவா நம்ம கேட்கக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கு. இதுவும் அல்லாஹினுடைய ஒரு சிறந்த திருநாமம். இந்த மூணையும் சேர்த்து நீங்க ஒவ்வொரு சஜிதாவிலையும் 30 தடவை நீங்க ஓதணும். இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா 2 ரக்காத் சலாத்துல் ஹஜத், அதுல எந்த சூரா வேணும்னாலும் நீங்க ஓதிக்கலாம். சஜிதாவினுடைய நிலைக்கு போயிட்டு நீங்க சுபஹான ரப்பியல் ஆலா அப்படின்னு 3 தடவை சொல்லிட்டு இந்த 3 வார்த்தைகளை 30 தடவை சொல்லிட்டு எழும்புறீங்க. சிறு இருப்புல இருக்கீங்க, திரும்பவும் ஒரு சஜிதா செய்றீங்க. எப்பவும் போலதான் அந்த சஜிதாவுல நம்ம இதை வந்து 30 முறை எக்ஸ்ட்ரா நம்ம ஓதுறோம். அதற்கு பிறகு தொழுகை முடிச்சுட்டு உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்துல நீங்க கேளுங்க. 2 கைகளையும் ஏந்தி அல்லாஹ்விடத்துல மனச நீங்க திறந்து நீங்க அல்லாஹ்விடத்துல பேசுங்க. கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்துல கேளுங்க. எதுவாக இருந்தாலும் எப்படிப்பட்ட தேவையா இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கி கொடுத்துருவான்.
ஓதிய அந்த தொழுத அந்த துஆ கேட்ட அந்த இடத்தை விட்டு, அந்த முசல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பதில் கொடுப்பான். இது ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற ஒரு அமல். எனவே இதை நீங்களும் செய்து பாருங்க. இன்னும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. அவங்க ஒரு நல்ல அமல் செஞ்சு அதன் காரணமா அவங்களுக்கு ஒரு ஹாஜத் நிறைவேறுச்சு அப்படின்னா அதனுடைய நன்மை உங்களுக்கும் கிடைக்கும், எனக்கும் கிடைக்கும். எனவே முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.